தொன்மையும் தொழில்நுட்பமும் இணைந்த ஒரு முன்னேற்ற நிலம் தமிழ்நாடு. ஒவ்வொரு பகுதியும் உயர வேண்டும், ஒவ்வொரு குடிமகனும் முன்னேற வேண்டும் என்ற உறுதியுடன் செயல்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வெறும் இலக்காக அல்ல, ஒரு உயிர்ப்பான பொறுப்பாக எடுத்துள்ளார். அவரது தொலைநோக்கு பார்வையில் வடசென்னை வரலாற்றை தாங்கி நிற்கும் தொழில்துறை மையம் இப்போது புதுமை மற்றும் முன்னேற்றத்தின் புதிய முகமாக மாறி வருகிறது. அப்பகுதி மக்களின் தேவைகளை நுணுக்கமாக புரிந்து நகர்ப்புற வளர்ச்சி, தொழில்துறை விரிவாக்கம் மற்றும் வணிக வளர்ச்சிக்கு அடிப்படை சக்தியாக இருக்கும் மின்சார விநியோகத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் பல முக்கிய திட்டங்கள் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபொழுதே கடந்த பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது ஆகிய நாட்களில் சட்டமன்ற பேரவையில் கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட கணேஷ் நகரில் இருநூற்றி முப்பது கிலோவாட் திறன் கொண்ட மின் நிலையம் அமைக்க வலியுறுத்தி கேள்வி எழுப்பினார்.
கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய கணேஷ் நகர் பகுதி இருநூத்தி முப்பது கேவி முப்பத்தி மூணு பார் பதினொன்று கேவி துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஆனால் விரைவாக ஒப்பந்தம் கோரப்பட்டு இந்த பணியை விரைஞ்சு முடிச்சு தடையில்லா மின்சாரத்தையும் சீரான மின்சாரத்தையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கென நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை ஒதுக்கி பல்வேறு முக்கிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று அந்த கனவு நனவாகி அந்த பயணத்தின் முக்கிய கட்டமாக ரூபாய் நூற்றி பத்து புள்ளி ஒன்பது இரண்டு கோடி செலவில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கணேஷ் நகர் பகுதியில் இருநூற்றி முப்பதின் கீழ் முப்பத்தி மூன்று கிலோவாட்ஸ் வளிம காப்பு துணை மின் நிலையம் அமைக்க கடந்த பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆய்வு செய்யப்பட்டு தொடர் கண்காணிப்பில் பணிகள் துரிதமாக செயல்பட்டு தற்போது பணிகள் நிறைவடைந்து இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இந்த துணை மின் நிலையம் கொளத்தூர், பெரியார் நகர், அன்னை நகர், நேர்மை நகர் மற்றும் புதிதாக நிறுவப்பட்டுள்ள மாதவரம் மற்றும் கணேஷ் நகர் ஆகிய முப்பத்தி மூன்றின் கீழ் பதினொன்று கே வி துணை மின் நிலையங்களுக்கு மாற்று மின் விநியோகத்தை வழங்குவதோடு அப்பகுதி மக்களுக்கும் மின்னழுத்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் தரமான மற்றும் தடையில்லா மின்சாரம் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஒரு லட்சம் தொழில்துறை மின் நுகர்வோர், ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வணிக மின் நுகர்வோர், மூன்று லட்சம் வீட்டு மின் நுகர்வோர் பயனடைவார்கள். இத்துடன் கொளத்தூர் பகுதி பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக ரூபாய் ஐம்பது கோடி செலவில் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு மேல்நிலை மின் கம்பிகள் புதைவடங்களாகவும், மேலும் முன்னூற்றி முப்பது வலய சுற்று அமைப்புகளான ஆர் எம் யூ மற்றும் இருநூற்றி எண்பது மின் மாற்றிகளுக்கு மின்மாற்றி பார்வை மறைப்பான் நிறுவப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகர் முழுவதும் அமைக்கும் பணியும் துரிதமாக நடந்து வருகிறது. வடசென்னை பகுதிகளை மேம்படுத்தும் சிறப்பு வாய்ந்த இந்த திட்டத்தை மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், இது கலைஞருடைய முழக்கம். சொல்லாததை செய்வோம், சொல்லாமலும் செய்வோம், இது ஸ்டாலினுடைய முழக்கம்.